ஆ, நீ ஆ, நீ ஆரம்பி.
பாடுவோம். வந்தேண்டா பால் கார அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி பாட போறேன். புல்லு கொடுத்தா பாலு கொடுக்கும் உன்னால முடியாது தம்பி. அட பாதிக்குள்ள கொடுத்தா பால தாய்ப்பால நம்பி. ஹேய் வந்தேண்டா பால்கார அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன். அட மீன் செத்தா கருவாடு, மீன் செத்தா வருந்து கண்ணதாசன் சொன்னதுங்க. பசு இருந்தாலும் பாலாகும், செத்தாலும் தோலாகும், நான் கண்டு சொன்னதுங்க. அண்ணன் காந்தி குடிச்சதெல்லாம் ஆயுள் வளர்க்கும் காட்டு பாலுங்க. நம்ம அண்ணாச்சி குடிப்பதெல்லாம் அன்பு வளர்க்கும் மாட்டு பாலுங்க. தன்னை வாரி கொடுத்தது தாய்ப்பாலு, தன்னை வாழ வைப்பது தமிழ் பாலு. வந்தேண்டா பால் கார அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன்.
நாங்க இலங்கையிலிருந்து வந்து அண்ணாச்சி பற்றி ஒரு பாட்டு படிச்சு காட்டிட்டோம்.
ஏ கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
உங்களுக்காக
இந்த வீடியோ
ஆ
அண்ணாச்சி உங்களுக்காகவே தான்.
இந்த வீடியோ எனக்கு சென்ட் பண்ணி விடுங்க.
நான் தான் பா தாளம் போடுறேன். எல்லாரும் பாடும்போது மட்டும் ஏய் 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 ஏதாவது பாட்டு பாடல, பாட்டு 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 பாடு,
என்ன பாடல
சும்மா பாட்டு பாடு. அவர் நல்லா பாடினார்ல, அவர் வேற ஒரு பாட்டு பாட சொல்லுங்க.
கொஞ்சம் உள்ள பத்தி பாரு. பதினொன்று அடைஞ்சு தான்.
மிகவும் அற்புதமான நேரம். எங்களுடைய அண்ணாச்சி அவர்கள் உண்மையிலே இலங்கையிலிருந்து வந்த எங்களுடைய கதிரவன் தமிழ் குழுவோடு இணைந்து அன்பாக பண்பாக பாசமாக எங்களோடு இணைந்து பாடுவதென்பது எங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வழங்குகின்றது. கதிரவன் தமிழ் மிக மிக பெருமை அடைகின்றது. தற்போது
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா,
நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா,
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா.
அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல எழுந்து ஓடு ராஜா. ஹை நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. ஹை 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 அடிமையின் உடம்பில் ரத்தமே
இல்லம் எதற்கு
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் மச்சப்பட்ட கோலைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? ஹை
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
நீ கொண்டு வந்ததென்னடா மீசை குறுக்கு? ஹை நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. High high high. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினிலோலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினிலோலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயருமிட்டால்
பெயருமிட்டார்.
இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். கை நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வருங்காத்தி
உண்டு ஓடு ரோஜா, நீ நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
நம்பி காலை விடு, இங்கு உன்னை விட்டால் மண்ணில் யார் கவலை விடு.
உண்டு உண்டு என்று நம்பி காலை விடு, இங்கு உன்னை விட்டால் மண்ணில் யார் கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிமிர்த்து, அது நீதி வர இல்லை என்றால் நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு.
நீ நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
மிக்க நன்றி அண்ணாச்சி அவர்களே, உங்களுடைய அருமையான இசையிலே எங்களுடைய பாடல் அமைந்திருந்தது. மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி. வேட்டி வந்து விட்டது. அடுத்த பாட்டு யாரு?
சிப்பா என்னே நம்ம ஊரு நல்ல ஊரு இப்பதம் பேட்டை கண்ணே சொன்னா வெக்கக்கேடு சொல்லாட்டி மனக்கேடு.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ
அண்ணே அண்ணே சிப்பா என்னே நம்ம ஊரு நல்ல ஊரு இப்பறம் என்ன
அச்சுக்கு ஜும்.
இங்கு சோளம் விளைஞ்சிருச்சு, அதுக்குள்ள ஒளிஞ்சிருச்சு.
ஆஹாஹா ஆ
இங்கு மேம்போடாம தாலி கட்டுறா, ஆட்டத்தோட பாட்டு பாடுறா. மேம்போடாம தாலி கட்டுறா, ஆட்டத்தோட மேளம் போடுறா. ஏ அண்ணே அண்ணே நிப்பா அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு இப்படம் பேட்டு சொன்னா வெக்கக்கேடு.
அத சொல்லாட்டி மனக்கேடு.
நல்ல ஊரு நல்ல பேட்டை
அண்ணாச்சி
மனசுக்குள்ள
மனசுக்குள்ள
பட்டு
கொஞ்சி கொஞ்சி வாராலே கங்கு பேட்ட சிங்காரி,
நிறையா வீடியோ எடுக்கிறேன்.
கொஞ்சி கொஞ்சி வாராலே கங்கு பேட்ட சிங்காரி,
என்ன பாட்டு உறங்கு போயிட்டையா ஜுவா சார்?
கோபால போட்டு போட கண்டாரு.
அற்புதம் அற்புதம். உண்மையிலே சொல்லுங்கண்ணே சொல்லுங்கன்னு சொன்னாலே எங்களுக்கெல்லாம் அப்படி மெய்யெல்லாம் சிலிர்க்கும்.
ம்
அப்படி சொல்லுவா. சொல்லுங்க பாப்பா இருக்கா.
இப்போ வந்து தள்ளுங்கன்னே தள்ளுங்க.
ஆ இப்ப சொல்லுங்க தள்ளுங்க.
ஆமா, இப்போ சொல்லுங்கன்னா வெல்லுங்க. இப்போ ஆ பாட்டுல
நீங்க ஒரு பாட்டு பாடுங்க.
பாட வராது, பாட வராதுன்னு பாடம் எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் வரும்.
வரணும். ஐயா பாடுங்க, பாடுங்க, பாடுங்க.
பாடம்
ஆ பாட வராது, பாட எல்லாம் முடிஞ்சது போறாம.
எல்லாம் மூச்செல்லாம் முடிஞ்ச பிறகு தான் பாடம் வரும். ஆ வேற ஆ சரிங்களா?
பாதையில போற வந்த பொன்னம்மா பொன்னம்மா உன் வாசல் வந்து என்னம்மா, தலையா பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்தே நடை நடந்தே பாதையில போற வந்த பொன்னம்மா உன் வாசலுக்கு வந்து என்னம்மா. வானிலே ஆடுதையா மரியாதை நகையா.
அண்ணாச்சி.
அண்ணே.